யார் வந்து என் சுகர் ஓட்டு மாதிரி உட்கார்ந்து அந்த மாதிரி உட்கார்ந்து நிக்க முடியாதா? நடந்தடத்தில் ஓட்டு ஏறிட்டு உன்னை. வயசாது நம்மளுக்கு பேப்பர் அதான் தரமா தெரியலையே உனக்கு. நீ இந்த 4 கிலோ மிளகா விற்க உள்ள இருக்கிற வியாபாரம் விற்க வேண்டாம்.
எங்க இடத்துல வந்து நீங்க ஓசில கடை போடுவீங்களா? குத்தகை இடத்தில் மிளகாய் விற்ற மூதாட்டியை தகாத வார்த்தையால் திட்டிய நபர்.
போனா போ போ. நீ எங்க தோதான் இருக்கிற போ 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 பாத்துன்னு போறாங்க. தூக்கிட்டு வாழதான்.
இணையத்தில் வெளியாகி பகீரை கிளப்பி வரும் அதிர்ச்சி வீடியோ. பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை பகுதியில வாரந்தோறுமா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காய்கறி சந்தை நடைபெறுவது வழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கடைகளை அந்த பகுதியை சேர்ந்த 3 பேர் குத்தகைக்கு எடுத்திருக்கிறதாகவும் அந்தந்த கடைக்கு தகுந்தார் மாதிரி அவங்க கிட்ட காசு வசூலிப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அந்த பகுதியில 75 வயதான மூதாட்டி ஒருத்தவங்க சின்ன சின்ன தட்டுகள்ல மிளகாய் வியாபாரம் செஞ்சுட்டு வந்திருக்காங்களாமா. உடனடியா அங்க வந்த குத்தகைதாரர் என்ன பண்ணிருக்காருன்னா, இங்கெல்லாம் கடை போடக்கூடாது அப்படின்னு அந்த மூதாட்டி கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஓசியில கடை போடுவீங்களா அப்படின்னு பணத்தை கேட்டு வாக்குவாதம் செஞ்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
சண்டை கேளியே. யார் வந்து என் சுகர் ஓட்டு மாதிரி உட்கார்ந்து அந்த மாதிரி உட்கார்ந்து நிக்க முடியாதா? நடந்தடத்தில் ஓட்டு ஏறிட்டு உன்னை. வயசாது நம்மளுக்கு பேப்பர் அதான் தரமா தெரியலையே உனக்கு. நீ இந்த 4 கிலோ மிளகா விற்க உள்ள இருக்கிற வியாபாரம் விற்க வேண்டாம்.
மிளகாய் வைக்கப்பட்டிருந்த தட்டுகளை தூக்கி எறிந்து அந்த மூதாட்டிகிட்ட கடுமையாக நடந்து கொண்டதாகவும் சொல்லப்படுது. இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த அங்க இருந்த ஒருத்தர் அதை வீடியோவா பதிவு செய்து இப்போ சமூக வலைதளங்கள்ல பதிவிட இந்த ஒரு வீடியோ இப்போ இணையத்துல வைரல் ஆகி பகீர கிளப்பிட்டு வருது. இந்த ஒரு சம்பவத்துல யார் மேல தப்பு இருக்குது, என்ன அங்க உண்மையாவே நடந்தது அப்படின்றது முழு விசாரணைக்கு அப்புறம் தான் தெரிய வரும்.
மாமா, அந்த பக்கம் போமா. பணம் போட்டீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. போனா போ போ. நீ எங்க தோதான் இருக்கிற போ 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 பாத்துன்னு போறாங்க. தூக்கிட்டு வாழதான். தூக்கிட்டு போமா.
என்னாச்சு என்னாச்சு?
சண்டை கேளியே. யார் வந்து என் சுகர் ஓட்டு மாதிரி உட்கார்ந்து அந்த மாதிரி உட்கார்ந்து நிக்க முடியாதா? நடந்தடத்தில் ஓட்டு ஏறிட்டு உன்னை. வயசாது நம்மளுக்கு பேப்பர் அதான் தரமா தெரியலையே உனக்கு. நீ இந்த 4 கிலோ மிளகா விற்க உள்ள இருக்கிற வியாபாரம் விற்க வேண்டாம்.